Dittu vlog நம்ம இப்போ எங்கே இருக்கோம்னா, நம்ம வந்து நைட்டு ஸ்ரீபன் வந்து வலை கட்டினாங்க வந்து நம்ம குளத்துல. வாங்க,
மாட்டல.
அந்த வலையில் இப்போது காலைல ஆயிடுச்சு, எவ்வளோ மீன் இருக்குது என்னன்னு பார்ப்போம். வாங்க காய்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். இது இருக்கு பாருங்க Dittu vlog வலை.
பேசு.
ஸ்டீபன் இப்போ வலையை தூக்க போகிறாப்புல. தூக்குப்பா ஸ்டீபனு.
மாட்டல.
ஏன் மாட்டீங்க? என்ன ஒரு மீன் கூட மாட்டேன்.
கைஸ், இன்னும் மாட்டிருக்கேன்.
மீன் மாட்டிருக்கா Dittu vlog? அங்கே பாருங்க Dittu vlog, மீன் மாட்டிருக்காங்க பாருங்க Dittu vlog. ஒரு மீன் இருக்கா, அடிக்குது பாருங்க. பாருங்க Dittu vlog, என்ன மீன் தெரியல. வேறு ஸ்டீவன் வேறு எல்லாம் பெரிய மீன் தான் இருக்குது பிடிச்சிருக்கான். Dittu vlog ஒரே ஒரு மீன் தான் Dittu vlog மாட்டிருக்கு.
Guys, tank clean.
Dittu vlog இது டேங்கில் Dittu vlog. Dittu vlog உங்களுக்கு யாராவது வீட்டில் டேங்க் எங்கே சுத்தம் பண்ணணும்னா சொல்லுங்கள். இந்த டேங்கில் மீன் உங்களுக்கு நான் கிஃப்டாக தரேன். பாருங்க Dittu vlog, டேங்கில் தான் மாட்டிருக்குங்க. இதுக்கு தான் அவ்வளோ பில்டப் கொடுத்தீங்களா மிஸ்டர் ஸ்டீஃபன்? டேங்கில் பிடிச்சிருக்காங்க Dittu vlog. மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணிவிட்டு போயிட்டே இருங்க.